ஹாய் குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, fourth standard Tamil work புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் தமிழில் இருக்கக்கூடிய நாலு லெசன்ஸ்க்கு உண்டான ஆன்சர்ஸ்லாம் நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபிஃப்த் லெசன்ஸோட ஆன்சர்ஸ் தான். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்களா? பாருங்கள், நமக்கு ஃபிஃப்த் லெசன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா கணினி உலகம். கணினியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிற போகிறோம். அதுக்குண்டான ஆன்சர்ஸ் பார்க்கலாமா? பாருங்கள், ஃபர்ஸ்ட் எடுத்தோனையும் விடுபட்ட இடத்தில் ஒரே எழுத்தை கொண்டு நிரப்புவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரே எழுத்தை கொண்டு இரண்டு வார்த்தைகள் வரும் மாதிரி நம்ம நிரப்பணும். பாருங்க, ஃபர்ஸ்ட்டு மின்னஞ்சல், அடுத்து புலனம். இந்த சைடு பாருங்க, இங்கே தொலைவரை ரை அப்படி போட்டோம்னா இங்கே படவரை தொலைவரை. இங்கே பாருங்க செயல் இல்லு அப்படி போட்டோம்னா செயல் விரல். அடுத்து பாருங்க கட்டி கட்டுரை, அந்த மாதிரி நம்ம எழுதலாம். ஒரே எழுத்தால இரண்டு சொற்கள் வரும் அமையும் மாதிரி. அடுத்து பாருங்க, எழுத்துக்களை கண்டுபிடித்து சொற்களை உருவாக்குவேன். இதுல சுத்தத்தில் இருக்கும் சத்தத்தில் இருக்காது, அப்ப என்னது? சு. அடுத்து பட்டத்தில் இருக்கும் படத்தில் இருக்காது, இட்டு. அப்புறம் செடியில் இருக்கும் செவியில் இருக்காது, அப்ப டி. இதெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா சுட்டி. சரிங்களா? அடுத்து பாருங்க, வில்லில் இருக்கும் கல்லில் இருக்காது, வி. அடுத்து ரம்பத்தில் இருக்கும் கம்பத்தில் இருக்காது, ரா. அடுத்து வழியில் இருக்கும் வழியில் இருக்காது, லி. இப்போ விரலி. அந்த மாதிரி நம்ம எழுதணும். சரிங்களா? எழுத்துக்களை கண்டுபிடித்து. அடுத்து பாருங்க, வண்ணத்தில் இருக்கும் கிண்ணத்தில் இருக்காது, வா. அடுத்து பருந்து பருந்தில் இருக்கும் பந்தில் இருக்காது, ரு. அடுத்து பாருங்க, கடியில் இருக்கும் கவியில் இருக்காது, டி. அப்ப வருடி. சரிங்களா? அடுத்து பாருங்க, படிப்பேன் கண்டுபிடிப்பேன் வட்டமிடுவேன். இங்கே சில வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. அந்த வார்த்தைகளை வச்சு கீழே ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க. அந்த பத்தியையும் வாசிச்சுட்டு கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு நம்ம விடையளிக்கணும். பாருங்க, தாத்தா யாழனுக்கும் மாறனுக்கும் கொடுத்த பொருட்கள் என்னவாக இருக்கும்? அப்படின்னா கணினி. அடுத்து பாருங்க, மாறன் தன் தவறை உணர காரணம் என்ன? என்ன காரணம் அப்படின்னா கணினி பற்றிய பயன்பாட்டை தெரிந்து கொண்டதால் மாறன் தன் தவறை உணர்ந்தான். சரிங்களா? அடுத்து பாருங்க, புத்தகத்தில் தேடி எழுதுவோம் சொல்லி கொடுத்துருக்காங்களா? அதுல எதிர்ச்சொற்களை கண்டுபிடித்து எழுதுக. உள்ளீடு அப்படின்னா வெளியீடு. அடுத்து பதிவிறக்கம் அப்படின்னா பதிவேற்றம், அதுக்கு என்ன எதிர்ச்சொல். அடுத்து பாருங்க, குறியீடுகளுடன் கொடுக்கப்பட்ட சொற்களை எடுத்து எழுதுக. இதுல என்னென்ன இதெல்லாம் இருக்குன்னா புலனம், முகநூல், நம்ம ஃபோன்லலாம் யூஸ் பண்ணுறோம்ல, வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, அதுதான் அதோட தமிழ் அர்த்தம் தான். புலனம், முகநூல், கட்டுரை, மின்னஞ்சல், செயலி, உருவாக்கம். சரிங்களா? அடுத்து பாருங்க, பாடநூலில் இடம்பெற்ற சென்னையில் உள்ள சுற்றுலா இடங்களின் பெயர்களை எழுதுக. என்னென்ன பெயர்கள்லாம் பாடநூலில் இடம் பெற்றிருக்கு அப்படின்னா மெரினா கடற்கரை, விமான நிலையம், அண்ணா நூற்றாண்டு நூலகம், உயிர்காட்சி சாலை, பொழுதுபோக்கு மையங்கள், தகவல் தொழில்நுட்ப பூங்கா. அடுத்து பாருங்க, இணையம் பற்றி கூறப்பட்ட செய்தியை எடுத்து எழுதுக. இணையம் பற்றி என்னென்ன செய்திகள்லாம் இருக்குன்னா கணினிகளின் தொடர்ச்சியான வலை அமைப்புகள் சேர்ந்திருக்கும் இணைப்பே வலைதளம் அல்லது இணையம் ஆகும். சரிங்களா?
அடுத்து பாருங்க, நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா படத்திற்குரிய சொல்லை டிக் செய்வேன். இந்த படம் எதை உணர்த்துதோ அதுக்கான எழுத்துக்கள், அந்த வார்த்தைகளை கரெக்டாக டிக் செய்யணும். இது வந்து கரை படிஞ்சிருக்கு, அந்த கரைக்கு என்ன ரா வரும்னா பெரியரை. அடுத்து இது வந்து பள்ளி, ஸ்கூல், ஸ்கூலுக்கு வந்து பள்ளி, இந்த பொது லகரம். அடுத்து வெல்லம், நம்ம சாப்பிட இனிப்பு வெல்லம், அதுக்கு வந்து இந்த குண்டில் குண்டுலா. அடுத்தது நீலம், வண்ணம், வண்ணத்தில் நீலம்னா குண்டுலா. அடுத்து பாருங்க, சரியான சொல்லை எழுதி முன்னுவிற்கு உதவுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன சரியான சொல் எழுதலாம்னா, நான் தேனெடுக்க செல்ல வேண்டும், நான் போக வேண்டிய இடம் மலையா மலையா. இந்த மலைனா ரெயின்னு அர்த்தம், இந்த மலைனா மவுண்டைன். அப்போ மலைக்கு தானே தேனெடுக்க செல்வாங்க, இப்போ இதுதான் கரெக்டு. அடுத்து பாருங்க, மரப்பலகையை இணைத்து வீடு செய்ய வேண்டும். எனக்கு வேண்டுவது, இப்போ மரப்பலகையெல்லாம் இணைக்கணும் அப்படின்னா ஆணி வேணும் தானே, ஆணிக்கு மூணு சுழி நீ. அடுத்து நான் நிலத்தில் பயிர் செய்ய வேண்டும், அதற்கு நான் என்ன செய்யணும், உழவு செய்யணும். உழவு செய்யறதுக்கு என்ன ழகரம் வரும்னா சிறப்பு ழகரம். அடுத்து பாருங்க, நான் தண்ணீர் எடுத்து வர வேண்டும், நான் செல்ல வேண்டிய இடம் ஏரி. ஏரி அப்படின்ட்டு ஒரு நீர் பிளேஸ், நீர் பகுதி இருக்குது, இப்போ ஏரி. அடுத்து பாருங்க, உரிய சொற்களை தொடரில் நிரப்புகுவேன். இங்கே தாவரங்களிலிருந்து கிடைப்பது காய் கறி, காய்கறிக்கு இந்த பெரியரி. விறகு எரிந்தால் கிடைப்பது கரி, சின்னரி. அடுத்து பாருங்க, உடலின் ஒரு உறுப்பு தலை, தலைக்கு குண்டு லகரம். ஆடு தின்பது தழை, தழை வந்து சிறப்பு லகரம். அடுத்து பாருங்க, காதால் கேட்பது ஒலி, சவுண்டு, அதுக்கு குண்டுலா. அடுத்து கண்ணால் பார்ப்பது ஒளி, லைட்டு, இது வந்து பொது லகரம். அடுத்து பார்த்தீங்கன்னா பொருளின் பாதி அறை, சின்னறை. வீட்டில் இருப்பது அறை, ரூம் சொல்லுவோம்ல அந்த அறை, அதுக்கு வந்து பெரியறை. அடுத்து மீன் பிடிக்க உதவுவது வலை, எலியின் இழுப்பு இருப்பிடம் வலை. சரிங்களா? அடுத்து கதையை படிப்பேன் உரிய சொற்களால் நிரப்புவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த சொற்களை கொண்டு இந்த கதையை பகுதியில் விடுபட்ட எழுத்துக்களை, சாரி விடுபட்ட வார்த்தைகளை நம்ம நிரப்பணும். பாருங்க, ஜெர்சி செண்பகனூரில் வசிக்கிறாள். அது ஓர் அழகான மலை கிராமம். இப்போ இந்த மலை, அந்த ஊரில் ஆனி மாதத்தில்தான் திருவிழா நடைபெறும். ஆனி மாதம்னா ரெண்டு சுழினி. வீட்டு சுவரின் ஆணியில், ஆணினா இந்த மூணு சுழினி, அந்த வீட்டு சுவரில் ஆணி அடிப்போம்ல அந்த நீக்கு. மாட்டியிருந்த நாள்காட்டியில் நாளினை வட்டமிட்டு குறித்து கொண்டால் ஒவ்வொரு நாளும் நாள்காட்டி தாளை கிழிக்கும் போது அந்த நாள் எப்போது வருமென எண்ணிக்கொண்டே இருந்தாள் ஜெர்சி. அந்த நாளுக்கு முந்தைய நாள் ஐ அடுத்த நாள் திருவிழா மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தாள் ஜெர்சி. பொங்கலுக்காக வெல்லம், வெல்லம்க்கு இந்த குண்டியில் தான் வரும், அரிசி, புதுப்பானை ஆகியவற்றை எடுத்து வைத்திருந்தாள். ஆனால் அன்றிரவோ பலத்த மழை பொழிந்தது. மழை ரெயின்க்கு சிறப்புலகரம் சொன்னோமா? அடுத்து பாருங்க, வீட்டின் வாசலில் கட்டியிருந்த காளை மாடுகள், காளை மாடுகளுக்கு பொதுலகரம். மா மா என்று கத்தின. அவற்றை பிடித்து கொட்டகையில் கட்டினார் அவளது அப்பா. விடிய விடிய பெய்த மழை விடியற் காலையில், இந்த காலையில் மார்னிங் டைமுக்கு வந்து குண்டுலகரம்.
காலையில் தான் நின்றது. இருப்பினும் வெள்ளம் வடிய, இந்த வெள்ளம் அதாவது தண்ணி தேங்குச்சுன்னா வெள்ளமாக வருது அப்படின்னு சொல்கிறோமா, அந்த வெள்ளத்துக்கு வந்து பொது லகரம் வரும். வெள்ளம் வடிய சற்று நேரமானது. ஆனாலும் அவ்வூர் மக்களுடன் திருவிழாவினை கொண்டாடினால் கொண்டாடி மகிழ்ந்தாள் ஜெர்சி. சரிங்களா? அப்போ லகர ரக லகர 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 வேறுபாடு, நகர நகரம், அப்புறம் ரகர ரகர வேறுபாடெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். எந்த இடத்துக்கு எந்த லகரம், எந்த ரகரம், எந்த நகரம் வருது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, படிப்பேன் இணைத்து படிப்பேன். இங்கே இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்களை இணைத்து ஒரு வார்த்தையாக படிக்கணும். அதே மாதிரி அட்டவணையை படிப்பேன் விடை எழுதுவேன். இந்த அட்டவணையை படித்து கீழே கேட்கப்பட்டதுக்கு விடை எழுதணும். பாருங்க, உயிரற்றவை. உயிரற்றவைனா எதுனா மேடை, வடை, குகை, விடை, மாலை, விதை, வீணை, நகை, கூடை, மேஜை. அடுத்து தாவரங்களிலிருந்து கிடைப்பவை அப்படின்னா விதை, தென்னை, குடைமிளகாய், பனைமரம், கற்றாழை, வாழை, வெற்றிலை, இலை, முருங்கை. சரிங்களா? அடுத்து பாருங்க, படிப்பேன் மகிழ்வேன். இந்த இதெல்லாம் படித்து நீங்கள் படித்து ப்ராக்டிஸ் பண்ணணும். உங்களுக்கான ப்ராக்டிஸ் தான் இது. இதை படித்து பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள், நானே செய்வேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் படங்களுக்கு பொருத்தமான பதிலி பெயர்கள் எவை? இந்த படங்களுக்கு பொருத்தமான பதிலி பெயர்கள் இதெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அவர்கள், இது ஒரே ஒரு ஒருமையில தானே கொடுத்துருக்காங்க, அதை அது, அப்போ அவர்கள் அது. அப்புறம் உள்ளீடு கருவி எது அப்படின்னா விசைப்பலகை. அடுத்து விடுபட்ட இடத்திற்குரிய சொல்லை தேர்ந்தெடுக்க. ஆதினியும் அகிலாவும் புத்தகங்களை அடுக்கி வைத்தனர். ஆனால் அவை அவை தான் இங்கே கரெக்ட், அவை சரிந்து விழுந்தன. அடுத்து பாருங்க, கணினியில் தகவல் பரிமாற்றத்திற்கு பயன்படுவது எது அப்படின்னா மின்னஞ்சல். அடுத்து விடுபட்ட இடங்களில் சரியான சொற்களை நிரப்புக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா. இரவில் மழை பெய்தது, மழைக்கு சிறப்பு லகரம். அடுத்து அணில் மரத்தின் மேலே ஏறியது, மேலே இது. பூவில் வண்டு அமர்ந்தது, வண்டு மூணு சுழி இன். அப்புறம் உயரமான இடத்தில் ஏற உதவுவது ஏணி, மூணு சுழி நீ. அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா. என்ன கொடுத்துருக்காங்க? யாழினி கணினியில் காட்சி திரையை பார்த்து தனக்கு தேவையான தகவல்களை சுட்டியை கொண்டு இயக்கி பதிவிறக்கம் செய்தாள். அதனை ஒரு கருவியில் பிரதி எடுத்தாள். யாழினி பெரு பிரதி எடுக்கப்பட்ட பயன்படுத்த கருவி எது அப்படின்னா பிரிண்டர் தானே. நம்ம இதுதான் பிரதி எடுப்போம். சரிங்களா? இதுதான் சரியான விடை. அடுத்து பத்தியை படித்து விடை தருக. இந்த பத்தியை படித்து கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடை எழுதணும். பாருங்க, தாத்தா பணம் செலுத்தியதை வங்கி ஊழியர் எந்த சாதனத்தில் பதிவு செய்தார்? கணினி. அடுத்து மருந்து கடைக்காரர் எந்த கருவியை கொண்டு கணினியில் பதிவிட்டார்? விசைப்பலகை. அடுத்து பாருங்க, பாட்டி மருந்து வாங்கி வர சொல்லி தாத்தாவிற்கு எதன் மூலம் தகவல் அனுப்பினார்? புலனம். புலனம்னா வாட்ஸ்அப். அடுத்து பாருங்க, கோபி சென்ற இடங்கள் இதெல்லாமே வங்கி, உணவகம், மருந்து கடை, இவை அனைத்தும் தான் ஆன்சர். அடுத்து கணினி எவ்வாறெல்லாம் பயன்படுத்துவதை கோபி பார்த்தார்? வங்கியில் பணம் செலுத்தியதை கணினியில் பதிவிட்டது. அப்புறம் மருந்து கடைக்காரர் விசைப்பலகையின் மூலம் மருந்தை கணினியில் பதிவிட்டது. அப்புறம் அப்பா கணினியில் அலுவலகத்திற்கு மின்னஞ்சலில் தகவல் அனுப்பி கொண்டிருந்தது. இதெல்லாம் கணினியோட செயல்பாடுகளாக பார்த்தான் கூபி. அடுத்து பாருங்க, ஐஸ் செய்யலாமேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? என்ன செய்யலாம்? நம்ம பரிசு பொருட்கள் யாருக்கு? புச்சிக்கு தர்றதுக்காக பரிசு பொருட்களை ரெடி பண்ணணும். என்ன மாதிரி பரிசு பொருட்கள்லாம் இங்கே இருக்குன்னு பாருங்க. கரடி பொம்மை, பீரங்கி, கார், பந்து, வானூர்தி, பொம்மைகள், தொடர்வண்டி, ரோபோ, டைனோசர் பொம்மை, உலக வரைபடம், இதெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம இந்த இடத்துல ஒரு இது வரைஞ்சிருக்கோம். டூலுவுக்கு நீ வழங்கும் பரிசு பொருளை வரைந்து வண்ணம் தீட்டலாமான்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? நான் வந்து இங்கே கரடி பொம்மை ஒன்று வரைஞ்சிருக்கேன். அது உங்களுக்கு பார்க்க கரடி பொம்மை மாதிரி இருக்கான்னு எனக்கு தெரியலை. உங்களுக்கு என்ன பரிசு பொருட்கள் கொடுக்க தோணுதோ அதை நீங்கள் வரைஞ்சி வண்ணம் தீட்டுங்க. அடுத்து பாருங்கள், இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? டூலுவுக்கு நம்ம வாழ்த்து அட்டை உருவாக்கலாமா? நம்ம கிரீட்டிங் கார்ட்ஸ்லாம் கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி ஒரு வாழ்த்து அட்டை, பிறந்தநாள் வாழ்த்து அட்டை நான் ஒரு டிசைனில் உருவாக்கியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தே தோணக்கூடிய உங்களுக்கு வரக்கூடிய அந்த டிசைனை பயன்படுத்தி வரைங்க. சரிங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதெல்லாம் பார்த்துருக்கோம் அப்படின்னா, fourth standard Tamil work புக்கில் இருக்கக்கூடிய ஃபிஃப்த் லெசன்ஸோட ஆன்சர்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். உங்களுக்கு இந்த ஆன்சர்ஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் நோட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் நான் நம்புகிறேன். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் அடுத்த லெசன் சிக்ஸ்த் லெசன்ஸோட ஆன்சர்ஸை நம்ம பார்க்கலாம். ஓகே குட்டீஸ், thank you.